உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். என்னுடைய பேர் பிரியங்கா. என் சொந்த ஊர் திருச்சி. நான் தில்லை நகர்ல இருக்கிற வசந்தகுமாரி அப்படிங்கிற டாக்டர் கிட்ட வந்திருக்கேன். அந்த டாக்டர் பெண்கள் நல மருத்துவமனையில ரொம்ப புகழ்பெற்று இருப்பாங்க. அதனால அந்த டாக்டரை வந்திருக்கேன். அந்த டாக்டரோட வரவேற்பறையில டாக்டர் வசந்தகுமாரி அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் உட்கார்ந்திருக்காங்க. அந்த பெண்கள் மத்தியில நானும் ஒருத்தியா படபடப்பா உட்கார்ந்திருந்தேன். அடிக்கடி கை கடிகாரத்தை பாக்குறது, மருத்துவரின் அரைக்கதவு திறக்கும் போதெல்லாம் அந்த அரைக்கதவை பாக்குறதுன்னு சொல்லி ரொம்ப பரபரப்பா உட்கார்ந்திருந்தேன். எனக்கு முன்னாடி ஒரு 5 பெண்கள் உட்கார்ந்திருந்தாங்க. ஐந்தாவது ஆளா நான் தான் போகணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப பரபரப்பா இருந்துச்சு. அந்த பிரம்மாண்டமான மருத்துவமனையில அந்த வரவேற்பறையில காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் என் இதய துடிப்பு அதிகமாகி கொண்டே போனது. என்னுடைய பிரச்சனையை டாக்டர்கிட்ட சொன்னா டாக்டர் என்ன சொல்லுவாங்க? என்னை திட்டுவாங்களா? இதை போய் எப்படி சொல்றது? பேசாம எந்திரிச்சு போயிடுவோமா? வேண்டாம், இதே நினைச்சு நினைச்சு எனக்குள்ளே புழுங்கி கஷ்டப்படுறதுக்கு பதிலா டாக்டர்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு தீர்வை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி என் மனசு சொல்லிச்சு. வேற யார்கிட்ட சொன்னாலும் நம்மள ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒருவேளை டாக்டரே அந்த மாதிரி நம்மளை பார்த்தா, சேச்சே அவங்க இதை பத்தி எல்லாம் படிச்சுட்டு தானே வந்திருப்பாங்க, பின்ன அவங்க எப்படி அசிங்கமா நினைப்பாங்க? இப்படி எனக்குள்ளே 1000 கேள்வி கேட்டுக்கிட்டு மதில் மேல் நிக்கிற பூனை மாதிரி ஆயிடுச்சு நம்ம நிலைமை அப்படின்னு சொல்லி கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். அங்க வெயிட் பண்ற நிறைய பெண்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேரு அவங்க புருஷன் கூடயோ இல்ல துணைக்கு ஆளை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனா நான் மட்டும்தான் தனியா வந்து உட்காந்துருக்கேன். அதனாலேயே எனக்கு ரொம்ப படபடப்பா இருந்துச்சு. என் வீட்டுக்கார துணைக்கு கூப்பிட்டு வரலான்னு பார்த்தா அவர் கண்டிப்பா வரமாட்டாரு. ஏய், இதுக்கெல்லாம் போய் டாக்டர்கிட்ட போவாங்களா அப்படின்னு சொல்லி திட்டுவாரு. ஆனா எனக்குள்ள வலி எனக்கு தான் தெரியும்னு சொல்லி நான் இப்ப டாக்டர்கிட்ட வந்திருக்கேன். நான் இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுது, பிரியங்கா உள்ள வாங்க, டாக்டர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி அங்க உள்ள சிஸ்டர் கூப்பிட்டாங்க. நான் தான் சிஸ்டர், இதோ வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேகமா மருத்துவர் அறைக்கு போனேன். சிரிச்ச முகமா இருந்த அந்த டாக்டர் என்னை நாற்காலில உட்கார சொன்னாங்க. டாக்டரை பார்த்துட்டேன். என் பிரச்சனை எப்படி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சாலே எனக்கு மூச்சு வேகமா வாங்குது. எனக்கு பதட்டத்துல கை காலெல்லாம் நடுங்கிடுச்சு. டாக்டரோ, வாங்கம்மா இங்க உட்காருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்க உடம்புக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாவும் அரவணைப்பாவும் கேட்டாங்க. எனக்குள்ள பிரச்சனைய டாக்டர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி நான் ஒரு நிமிஷம் தயங்கி நின்றுட்டு இருந்தேன். அந்த டைம்ல என் தயக்கத்தை புரிஞ்சிட்ட டாக்டர், என்னம்மா என்ன பிரச்சனை, எதா இருந்தாலும் பயப்படாம தயங்காம சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. டாக்டர் கேட்கும் பொழுது நான் உடனே தலையை குனிஞ்சுக்கிட்டு என் பிரச்சனையை சொல்ல ஆரம்பிச்சேன். டாக்டர், எனக்கு என் ஹஸ்பண்ட் பக்கத்துல வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சில விஷயங்களை நினைச்சாலே பயமா இருக்கு. அவர் ஆசையா கிட்ட வரும்போதெல்லாம் எனக்கு அந்த இடம் வலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. என்னுடைய கணவர் என் பக்கத்துல ஆசையா வரும் பொழுது என்னால இயல்பா இருக்க முடியல. இதனாலேயே எங்க ரெண்டு பேருக்குமே அதிக சண்டை வருது, விரிசல் விழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகுது. சில நேரங்கள்ல நானும் சில நேரங்கள்ல அவரும் தேவையில்லாம ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறோம். என்னையே அறியாம எரிச்சல், கோபம், அழுகை எல்லாமே எனக்கு அதிகமா வருது. முக்கியமா ராத்திரி வேலையை நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு சொல்லி எனக்கு தெரியல டாக்டர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் பொழுது டாக்டர் சிரிச்சுக்கிட்டு, உங்களுக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கல்யாணமாகி 6 மாசம் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொன்னேன். சரி, கல்யாணம் ஆயிட்டு 6 மாசம் ஆகுது, இது வரைக்கும் உங்க கணவரும் நீங்களும் எத்தனை முறை சேர்ந்திருப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு 2-3 வாட்டி சேர்ந்திருப்போம் டாக்டர் அப்படின்னு சொன்னேன். டாக்டர், அந்த 2-3 வாட்டி சேர்ந்ததுக்கு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, வலி வேற அதிகமா இருந்துச்சு, நான் அழுதுட்டேன், பிறப்புறுப்புல ரத்தமும் வந்துச்சு அப்படின்னு என்னுடைய பிரச்சனைய ரொம்ப தயக்கமா ரொம்ப கூச்சமா சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு, இங்க பாருமா, ரொம்ப கூச்சப்படாத, நீனும் பெண் தான் நானும் பெண் தான், அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண்ணோட வலி எனக்கு தெரியாதா?
சரி, நிமிர்ந்து பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் பேச ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்கம்மா, இன்றைய காலகட்டத்துல நிறைய பெண்கள் ஏதோ இந்த பிரச்சனை தனக்குள்ளேயே தன்னாலதான் வந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப நொந்துக்கிறாங்க. தன் மனசுக்குள்ளேயே அதை வச்சு வச்சு புழுங்கி புழுங்கி தவிப்பாங்க. இல்லைன்னா வேண்டா வெறுப்பா கணவரோட வற்புறுத்தலுக்காக உடன்படுவாங்க. அந்த டைம்ல அதிகப்படியான வலியை அந்த பெண் அனுபவிப்பாங்க. பசி தூக்கம் மாதிரி இதுவும் ஒரு உணர்வு தாமா. அப்படி இருக்கும் பொழுது இது போல பிரச்சனைய ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு எப்படி கன்சல்ட் பண்றதுன்னு சொல்லி நிறைய பேர் இது சம்பந்தமா ஆலோசனை பண்ணலாம்னு சொல்லி ஒருத்தர் கூட முன் வர மாட்டாங்க. ஆனா நீ தைரியமான பொண்ணு, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்ட. சரி, நான் ஒரு கேள்வி கேட்கறேன், பயப்படாம வெளிப்படையாம பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா முக்கியமா உண்மையை மட்டும்தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. நீ உண்மையை சொன்னா மட்டும்தான் என்னால சரியான முறையில ட்ரீட்மெண்ட் தர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் ரொம்ப அன்பா பேசும்பொழுது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. கேளுங்க டாக்டர், நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மைதான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். உன்னுடைய சின்ன வயசுல ஏதாவது பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அந்த டாக்டர் சடனா அப்படி கேட்கும் பொழுது என் மனசு திடுக்கிட்டு போயிடுச்சு. என்ன டாக்டர் அப்படி சொல்லும் பொழுது, உண்மையை சொல்லுங்க, உண்மையை சொன்னா மட்டும் தான் ட்ரீட்மெண்ட் தர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. ஆமா டாக்டர், ஸ்கூல் படிக்கும் பொழுது ஒரு சிலரால நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கேன். இதையெல்லாம் எனக்கு நினைக்கும் பொழுது ரொம்ப வெறுப்பா இருக்கும். என்னுடைய உடம்பு நினைச்சு ரொம்ப கேவலமாகவும் அருவருப்பாகவும் உணர்வேன். என்னுடைய உடம்பு ஏதோ குப்பை தொட்டில கிடந்து கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப அருவருப்பா என்ன நானே உணர்ந்துக்குவேன். அதுக்கப்புறம் ஆண்களை பார்த்தாவே ரொம்ப அலர்ஜியா இருக்கும். ஒருவித கோபம் என்ன அறியாமே வந்துடும். அதுக்கப்புறம் நான் படிப்புல கவனம் செலுத்தி காலேஜ் வேலைன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் என் கணவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சரிம்மா, உங்க வீட்டுல கல்யாணத்தை கம்பல் பண்ணி பண்ணி வச்சாங்களா, இல்ல உனக்கு ஹஸ்பண்ட் பிடிச்சு போய் தான் கல்யாணம் பண்ணியா அப்படி கேட்கும் பொழுது, இல்லைங்க, என் கணவரை ரொம்ப பிடிக்கும், அவரை பிடிச்சு போய் தான் நான் சம்மதம் தெரிவிச்சு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எனக்கு அவரை பிடிக்காமலாம் கிடையாது அப்படின்னு சொன்னேன். ஆனா இரவு நேரத்தை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். என் கணவர் என் கிட்ட வரும்பொழுது இந்த மாதிரி நடக்குது, எனக்கு ஒரு வித பயம் தொத்திக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த டாக்டர் சொன்னாங்க, நீங்க என்னதான் உங்க கடந்த கால நினைவுகள் இருந்து வெளியே வந்துட்டுன்னு சொன்னாலும் அது இன்னும் உங்க ஆள் மனசுல அப்படியே பதிஞ்சு போய் தான் இருக்கு. அதுதான் உங்க பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கு. முதல்ல அந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல உங்களோட தப்பு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் உங்க மேல நம்பிக்கை வைக்கணும். அந்த விவரம் தெரியாத வயசுல யாரோ ஒரு அயோக்கியனால நீங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த தப்பு உங்களால எப்படி நடந்து சொல்ல முடியும்? அதனால முதல்ல நீங்க அந்த தப்புக்குள்ள நான் இருக்கேன்னு சொல்லி அந்த எண்ணத்தை விடுங்க. உங்க மேல உள்ள அந்த கில்ட்டி ஃபீலிங்கை ஃபர்ஸ்ட் விளக்குங்க. முதல்ல அந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல உங்களோட தப்பு எதுவும் இல்லைங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் உணருங்க. இன்னைக்கு பெரும்பாலான குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. ஏன் இப்ப கூட நீங்க எல்லாம் பரவாயில்ல கேள்விப்பட்டிருப்பீங்களே, எத்தனை மீடியால சொல்றாங்க. அவங்க சொல்லும் பொழுது, ஆமா டாக்டர், அதையெல்லாம் பண்றவங்களை பார்க்கும் பொழுது அப்படி அவங்களை கொலை பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு கோவம் வருது டாக்டர், என்னால கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி ஆவேசமா பொங்கி எழுந்தேன். இதுதான் உங்களோட பிரச்சனை. இப்பவும் அந்த சம்பவங்களை கேள்விப்படும் பொழுது அந்த குழந்தைகளிடத்துல உங்களை நீங்களே வச்சு பாக்குறீங்க. அதனாலதான் உங்க கணவர்கிட்ட கூட உங்களால நெருக்கமா இருக்க முடியல. முதல்ல உங்க உடம்ப நீங்க நேசிக்க கத்துக்கோங்க. சின்ன வயசுல நடந்த எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க முயற்சி பண்ணுங்க. அந்த தப்புக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி உங்க மேல நம்பிக்கை கொண்டு வாங்க. உங்க கணவரோட அதிகப்படியான டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. வெளியே போங்க, நல்லா சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
பாலியல் துன்புறுத்தல் அடைந்த குழந்தைகள் பற்றிய செய்திகளை டிவியிலேயோ பேப்பர்லயோ போட்டாங்கன்னா அந்த நியூஸை கொஞ்ச நாளைக்கு பார்க்காம இருங்க. அப்படி பார்த்தாலும் இதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நமக்கு இது போல் நடக்கல அப்படின்னு சொல்லி உங்க மேல நம்பிக்கை வச்சு அந்த செய்தியை பாருங்க. இல்லைன்னா அந்த செய்தியை பார்க்க வேண்டாம். பொதுவா எதிர்மறையான எண்ணங்கள் நமக்குள்ள தோன்றுனா அந்த எதிர்மறையான எண்ணங்களை நம்ம பயணிக்க கத்துக்கணும். இது நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க உங்க மூளைக்கு சொல்லுங்க. கண்டிப்பா அது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. பொதுவா நம்ம மனசு நம்ம எதை மறக்கணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அதை மட்டும் தான் அதிகமா ஞாபகம் வச்சு முயற்சி பண்ணும். அதனால உங்க மனசை திசை திருப்புங்க. இயல்பா உங்க கணவர் கூட இருக்கிற நெருக்கத்தை அதிகப்படுத்துங்க. நீங்க அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தாலே உங்க கணவர் கிட்ட வரும்பொழுது உங்க பிறப்புறுப்பு உங்களையும் அறியாம ரொம்ப இறுக்கமாயிடும். கணவருக்கு ஒத்துழைக்க உங்க மனசு விரும்பாது. அதனாலதான் அந்த மாதிரி டைம்ல உங்க பிறப்புறுப்புல வலி ஏற்பட காரணமா இருக்கு. மத்தபடி நீங்க ஆரோக்கியமா தான் இருக்கீங்க. உங்க உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்க மனசுலதான் சின்ன பிரச்சனை இருக்கு. அதுவும் உங்களுக்கு நடந்த மாதிரி தான் இந்த சமுதாயத்துல நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதையெல்லாம் அவங்க மறந்துட்டு அந்த பாதையை கடந்து தான் வந்திருக்காங்க. பொதுவா பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான குழந்தைகளோ இல்ல பெண்களோ இது போன்ற பிரச்சனைக்கு நம்ம தான் மூல காரணம் சொல்லி நினைக்க கூடாது. உங்க மேல நம்பிக்கை வைக்கணும். இப்ப நடந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லி நீங்க உங்களை தனிப்படுத்திக்கிட்டு உங்க மேல நம்பிக்கை வச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியும். சில ஆண் மிருகங்கள் தவறாக பெண்களை பயன்படுத்துகிறது. இந்த மாதிரி திருமண வாழ்க்கையில வந்து எதிரொலிக்குது. அதுக்கு ஒரே தீர்வு உங்க கணவரை உனக்கானவரை நேசிக்க கத்துக்கணும். உங்க கணவரை நல்லா லவ் பண்ணுங்க. அவர் கூட சந்தோஷமா வாழ்ந்து ஒரு குழந்தையை பெற்றெடுங்க. அது பெண் குழந்தையா இருந்தா அந்த குழந்தைய பத்திரமா பாதுகாக்கணும். ஆண் குழந்தையா இருந்தா பெண்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து கத்துக் கொடுக்கணும். இது ஒவ்வொரு வீட்லயும் உள்ள பெற்றோர்களின் கடமையா நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்லும் பொழுது என் மனசுக்குள்ள இத்தனை நாளா அழுத்திக்கிட்டு இருந்த அந்த சுமை குறைஞ்ச மாதிரி ஃபீல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு. அந்த தப்பு நடக்கும் பொழுது எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, நான் சின்ன வயசு பொண்ணு, என்னால எதிர்த்து கேட்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது என்கிட்ட தவறா நடந்துகிட்ட அந்த மிருகம் தானே ஃபீல் பண்ணணும், அவங்களுக்கு தானே குற்ற உணர்ச்சி அதிகமா இருக்கணும். நம்ம ஒண்ணு வேணும்னு செய்யலையே, நமக்கு தெரியாம நம்ம எதிர்ப்பு மீறி தானே செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படி குற்றவாளி ஆக முடியும்னு சொல்லி எனக்கு அப்புறம் எனக்கு தன்னம்பிக்கை அதிகமா வந்துருச்சு அப்படின்னு பிரியங்காங்கிற சகோதரி தன்னுடைய இணையதள பக்கத்துல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை எந்த ஒரு பெண் குழந்தைக்கும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நிகழ்ந்தா உடனே பதட்டப்படாம பயப்படாம உன் மேலதான் தப்புன்னு சொல்லி அந்த பெண்ணை அடிக்காம குற்றவாளியாக்காம உங்களுடைய உடம்பை தவறா பயன்படுத்துறவங்களுக்கு தான் குற்ற உணர்வு அதிகமா வரணுமே தவிர உனக்கு ஒருபோதும் குற்ற உணர்வு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த குழந்தையோட மனசுல இருந்து அந்த நிகழ்ச்சியை அழிக்க முற்படுங்க. ஒருபோதும் நீயும் குற்றவாளி தான், நீ அங்க போனதால தானே அந்த தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி அந்த பெண்ணை குற்றவாளி ஆக்காதீங்க. அது காலம் முழுக்க அந்த பெண் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். பாதிக்கப்பட்ட பெண் குழந்தை மனசுல இது ஒரு பெரிய குற்றமா, அந்த தப்புல நீ தான் பங்கெடுத்திருக்குன்னு சொல்லி அந்த பெண் நினைக்க வச்சு இது ஒரு பெரிய குற்றமா அந்த பெண்ணை ஈடுபட்டிருக்குன்னு சொல்லி அந்த பெண்ணை இமேஜின் பண்ண வைக்க கூடாது. அந்த பெண்ணை காலப்போக்கில் அந்த நிகழ்ச்சியை மறக்க வைக்கிறதுக்கு பெற்றோர்கள் முயற்சி செய்யணும் அப்படின்னு மேலும் தன்னுடைய கருத்தை ஆணித்தரமா பதிவிட்டு பிரியங்காங்கிற சகோதரி இந்த செய்தியை இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. உண்மையாலுமே இந்த சகோதரியின் பதிவு பாலியல் துன்புறுத்தல ஈடுபடுற சில ஆண் மிருகங்களுக்கு சவுக்கடி போன்றுதான் இருக்கும், இல்லை இல்லை செருப்படி போன்றுதான் இருக்கும் என்று நாம் கூறலாம். இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கங்க. அதுல ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Social Unmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.